பீட்ரூட்டில் எப்போவுமே சட்னி, சாம்பார், பொரியல்னு பண்ணாமல் இந்த மாதிரி புலாவ் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசிஸ் எல்லாமே சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்குன்னு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு புதினா மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மசிய வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் பொடியாக நறுக்குனது சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒன்றரை ஸ்பூன் தயிர் சேர்த்து கலந்துட்டு தேங்காய் பால் சேர்த்துடலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டே கால் கப் தேங்காய் பால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக தேங்காய் பால் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா பாதி தண்ணி பாதி தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததும் சிம்மில் வச்சுடுங்க, பொறுமையாக அது கொதிக்கட்டும். லைட்டாக பபிள்ஸ் வந்திருக்கு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.